ஓம் நம சிவாய. கந்த சஷ்டி விழாவின் விவரங்களை காண்போம். இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை கந்த சஷ்டி விரதத்திற்காக ஆறு நாள் விரதம் இருப்பதற்காக பிரம்ம முகூர்த்தத்திலோ நாலு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்குள்ளுமோ காப்பு கட்டி கொள்ளலாம். வீட்டிலேயே கலசம் வைத்து முருகர் வள்ளி தெய்வானை படம் வைத்தோ பூஜை அறையில் காப்பு கட்டி கொள்ளலாம். அதுவும் இயலவில்லை எனில் கோவிலில் சென்று காப்பு கட்டி விரதம் ஆரம்பிக்கலாம். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேரா கேதார கௌரி விரதம் முடித்தவர்கள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணிக்குள் காப்பு கட்டி கொள்ளலாம். இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விரதம் இருந்து ஆறு நாள் விரதம். இந்த விரதத்தை முடித்து சூர சம்ஹாரம் பார்த்து அடுத்த நாள் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் முருகர் வள்ளி திருக்கல்யாணத்தை பார்த்து இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ஏழு இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விரதமும், இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், ஆறு நாட்கள் விரதம் வைப்பவர்கள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும், ஒரு நாள் விரதம் என்பது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரசம்ஹாரம் பார்ப்பதுடன் நிறைவடைகிறது. ஆனால் விரதத்தை நிறைவு செய்வது இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகர் வள்ளி திருக்கல்யாணத்தை பார்த்து பிறகுதான் விரதத்தை நிறைவு செய்வது மிகவும் நன்மையாக இருக்கும். ஓம் நம சிவாய.